நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
தமிழ் புத்தாண்டு மற்றும் தைத்திருநாளை முன்னிட்டு செஞ்சி பேரூராட்சியில் பணிபுரியும் தூய்மை பணியாளர் மற்றும் மகளிர் சுய உதவிக் குழுவிற்கு பேரூராட்சி மன்ற தலைவர் முக்தியார் அலிமஸ்தான் புத்தாடைகளை வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி பேரூராட்சியில் தமிழ் புத்தாண்டு மற்றும் தமிழர் திருநாளை முன்னிட்டு செஞ்சி பேரூராட்சி அலுவலகத்தில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்கள் மற்றும் அலுவலக பணியாளர்கள், மகளிர் சுய உதவிக் குழுவினருக்கு புத்தாடைகள் மற்றும் கேலண்டர் வழங்கும் நிகழ்ச்சி பேரூராட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் செஞ்சி பேரூராட்சி மன்ற தலைவர் முக்தியார் அலிமஸ்தான் கலந்து கொண்டு பேரூராட்சியில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்கள், மகளிர் சுய உதவிக் குழுவினருக்கு புத்தாடைகள் வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். நிகழ்ச்சியில் துப்புரவு ஆய்வாளர் பார்கவி, துப்புரவு பணி மேற்பார்வையாளர்கள் செந்தில்குமார், செந்தில்குமரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.